Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு கார்த்திகை விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கார்த்திகை விரதம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு வரதுனால இதை கார்த்திகை விரதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கார்த்திகை விரதம் வந்து எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டால், செவ்வாய்க்கிழமையும் அந்த கார்த்திகை நட்சத்திரமும் ஒன்றா சேர்ந்து வர அந்த கார்த்திகை நாளில் விரதத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா சஷ்டி திதியும் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வர அந்த நாளில் நம்ம ஆரம்பிக்கலாம். கார்த்திகை மாதத்தில் வர அந்த கார்த்திகையிலையும் நம்ம ஆரம்பிக்கலாம். அப்படி நம்ம ஆரம்பித்து ஒரு 12 நாட்கள், அதாவது ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் இருக்கு இல்லையா, அந்த 12 மாதத்துலேயும் 27 நாட்களுக்கு ஒரு தடவை இந்த கார்த்திகை நட்சத்திரங்கிறது வரும். அந்த ஒரு வருஷத்துக்கு 12 நாட்களுக்கு 12 விரதம் வந்து 12 மாதத்துக்கு நம்ம தொடர்ந்து விரதம் இருக்கலாம். அது மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன கோரிக்கை முருகன்கிட்ட வைக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு நிறைவேறும் அப்படின்னு. அதை அப்படி இல்லை, இதுக்கு மேலேயும் என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க தொடர்ந்து நம்ம அந்த கார்த்திகை விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த கார்த்திகை விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னேற்றம் நம்மளுக்கு நல்லாவே கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம ஒரு முருகன் வந்து நம்மளுக்கு ஒரு பலனை கொடுப்பாரு. அப்புறம் வந்து இந்த கார்த்திகை விரதம் வந்து இந்த விரதத்தை யார் யார் இருக்கலாம், அதனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னம்னா, நம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டி இந்த கார்த்திகை விரதத்தை இருக்கலாம். அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவங்க இந்த கார்த்திகை விரதத்தை கடைபிடிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்குன்னு ஒரு தனிப்பட்ட இலக்கு இருக்கு, அதை அடையணும் அப்படின்னு சொன்னால் இந்த விரதத்தை இருக்கலாம். இது எல்லாமே நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு நம்ம இந்த விரதத்தை கடைபிடிச்சா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த திருமண தடை, செவ்வாய் தோஷத்தால் நம்மளுக்கு திருமண தடை அப்படின்னா அந்த ஒரு வருஷத்துக்கு இந்த கார்த்திகை விரதத்தை கடைபிடிச்சா திருமணம், அந்த செவ்வாய் தோஷத்தில் உள்ள தடை விலகி நம்மளுக்கு திருமணம் நடக்கும். அதேமாரி நம்மளுடைய தனிப்பட்ட இலக்கை அடையணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த விரதத்தை இறந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த நம்மளுடைய இலக்கை அடையலாம்.
அப்புறம் வந்து இந்த கார்த்திகை விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலையிலேயே, அதாவது கார்த்திகை விரதம்ங்கிறது எல்லா விரதங்களை போல அல்லாமல் இந்த கார்த்திகை விரதத்துக்கு முதல் நாள் வர அந்த பரணியில் அன்னைக்கே நம்ம வந்து விரதம் இருக்கணும். அந்த பரணியில் பார்த்திங்கன்னா மதிய உணவு சாப்பிட்றோம் இல்லையா, அதோடு நம்ம முடிச்சுக்கணும். இரவு உணவு சாப்பிடக்கூடாது. அப்படி இல்லை நம்மளால் இருக்க முடியல அப்படின்னா ஒரு டம்ளர் பாலும் ஒரு பழமும் வேணால் எடுத்துக்கலாம். சாப்பாடு சாப்பிடக்கூடாது. அந்த பரணி முதல் நாளே அந்த விரதத்தை ஆரம்பிச்சுட்டு கார்த்திகை அன்னைக்கு முழுவதும் நம்ம உபவாசமாக தான் இருக்கணும். அப்படி நம்மளால் முடியலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சின்ன உணவுகள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். அதாவது உணவுகள்னால் சாதம் சாப்பிடக்கூடாது. சாதம் சாப்பிடாம வேறு ஏதாவது ஒரு திரவ ஆகாரமாக எடுத்துக்கலாம். அந்த கார்த்திகை அன்னைக்கு என்ன பண்ணணும், காலையிலேயே பெண்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து குளிச்சுட்டு நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு அந்த முருகன்கிட்ட 6 அகல் தீபம் ஏற்றி வைக்கணும். 6 அகல் தீபம் ஏற்றி வச்சு நம்ம விளக்கேற்றி வச்சு 6 அகல் தீபம்னா நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். ஏற்றி வச்சு நம்ம அந்த முருகனுடைய துதிய பாடல்களை பாடி நம்ம அந்த முருகனை வணங்கலாம். அப்படி பண்ணிட்டு அந்த 6 தீபம் நம்மளுக்கு எதுக்கு அதை ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா, முருகனுடைய வளர்ப்பு தாய்மார்களான கார்த்திகை பெண்கள் 6 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த 6 பேரை குறிக்கிற விதமாக நம்ம அந்த 6 நெய் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். அப்படி பண்ணிட்டு அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து அந்த முருகனை பற்றியே நினைச்சு முருகனுடைய பாடல்களை பாடி அந்த முருகனை வந்து நம்ம வணங்கலாம். அப்புறம் 6 மணிக்கு அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேலே தான் நம்ம வந்து அந்த முருகனுக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். நெய்வேத்தியம் என்ன செய்யலாம் அப்படின்னா 6 வகையான சாதம் செய்யலாம். 6 வகையான சாதம் என்னென்ன அப்படின்னா வந்து புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், இந்த 6 வகையான சாதங்களை நம்ம செஞ்சு படைக்கலாம். இல்லைங்க என்னால் 6 வகையான சாதம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் ஒரு சர்க்கரை பொங்கல் மட்டுமே செஞ்சு நம்ம நெய்வேத்தியம் செய்யலாம். அதுக்கு 6 வகையான மலர்களை வச்சு நம்ம, ஏன்னா வந்து 6 முகம் அப்படிங்கிறதுனால அந்த முருகனுக்கு நம்ம 6 வகையான எல்லாமே மலர்களை வச்சு நம்ம அதை பூஜை செய்யலாம். இப்போ 6 நெய் தீபம் ஏற்றி வச்சு ஒரு மண் அகல்ல 6 நெய் தீபம் ஏற்றி வச்சு அந்த வழிபாடை நம்ம பண்ணலாம். பண்ணிட்டு இது மாதிரி பண்ணி நம்மளுடைய உபவாசத்தை நிறைவு பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம ஒரு வருஷத்துக்கு நம்ம, அதாவது 12 மாதங்கள் 12 நாட்கள் இந்த கார்த்திகை விரதத்தை இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய இலக்கு என்னவோ அதை அடையலாம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த kiramathu parampariyam நேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.